ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிக்கிறேன். ஒரு இரண்டு மாதத்திற்கு பிறகு இந்த நாளில உங்கள் மத்தியில பேச கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். சில போராட்டங்கள் நிமித்தம் சில தடைகள் காணப்பட்டது. என்னாலும் ஆண்டவர் தம்முடைய ஊழியத்தை ஆண்டவர் அந்தந்த நேரத்திலே அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். என்னாலும் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை தந்து தர விரும்புகிறார். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனோ என்று கேட்டார். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். இன்னைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய், சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக விதமான பகுதிகளில திருப்பிக் கொள்ள முடியாதபடிக்கு, பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அநேக தடைகள் காணப்படலாம். சிலர்கள் தன்னுடைய ஆஸ்திகளை இழந்து தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நீங்க நஷ்டத்தை காணலாம். சிலர்கள் வீட்டை இழந்த ஒரு நஷ்டத்தை காணலாம். சமாதானத்தை இழந்த ஒரு நஷ்டத்தை காணலாம். வாழ்க்கையில இழக்க முடியாத பெரிய ஒரு துக்கத்தை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்து ரொம்ப வேதனையோடு இந்த நாளிலே நீங்க இருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ சகலவற்றையும் நீ திருப்பிக் கொள்ளுவாய், நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். தாவீதினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டம் அவனுடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. அந்த போராட்டம் என்னவென்று சொன்னால், அவனுடைய மனைவி, அவனுடைய பிள்ளைகளை எல்லாம் இந்த அமலேக்கியர்கள் வந்து கொள்ளை கொண்டு சிறைபிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள். அவனுடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய துக்கமாக காணப்பட்டது. ஆனால் அவன் தேவனுடைய சமூகத்திலே அவன் ஜெபித்த நேரத்திலே ஆண்டவர் அவனுக்கு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நீ சகலவற்றை நீ திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொல்லி. அருமை தேவ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சில வேளையில இந்த அமலேக்கினுடைய ஆவிகள் வந்து அநேக கொள்ளை கொண்டு போயிருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ சகலவற்றை நீ திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இந்த அமலேக்கனுடைய கிரிகைகள் அது எப்பொழுதும் யுத்தம் செய்து கொண்டே இருக்கும். சிலருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது மாம்சத்திலே ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கும். இந்த அமலேக்கியர்கள் ஒரு மாம்சத்துக்குரியவர்கள். அவர்களுடைய கரம் தேவனுடைய சிங்காசனத்துக்கு விரோதமாக காணப்பட்டது.
இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும் பொழுது ரொம்ப மெலிந்தவர்கள், வயதானவர்களை அவர்கள் பின்னாடி வரும் பொழுது இந்த அமலேக்கியர்கள் பின்பக்கமாக வந்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக அவர்களை வெட்டினவர்கள். ஆண்டவர் இதை பார்த்தார். அதனாலதான் மோசே இடத்துல சொல்ல, அந்த அமலேக்கியன் அவனுடைய கை எனக்கு விரோதமாக எழும்பினது, என்னுடைய சிங்காசனத்துக்கு விரோதமாக எழும்பினது. அதனால் இதை ஒரு புஸ்தகத்துல எழுது, யோசுவாவுடைய காதுகளை கேட்கிற வாசி. இந்த அமலேக்கியன் இந்த உலகத்துல இருக்கும் கடைசி நாள் வரை நீ அவனுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாம் இதை எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாகி இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த அமலேக்கியனுடைய கிரிகைகள் இன்றைக்கு யுத்தம் செய்து கொண்டு இருக்கிறது. சில வேளையில மாம்சத்துக்கு விரோதமாக, நம்முடைய நம்முடைய சாவிக்கு விரோதமாக இந்த கிரிகை யுத்தம் பண்ணலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த அமலேக்கியனுடைய கிரிகைகள் எப்படியெல்லாம் எழும்பினாலும், நஷ்டப்படுத்தினாலும், சிறைபிடித்து கொண்டு போனாலும், நமக்கு விரோதமுடைய ஆசீர்வாதத்தை திருடி கொண்டு போனாலும், இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையில என் பிள்ளைகள் சகலவற்றையும் திருப்பிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல விசுவாசமான ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, தேவ ஜனமே, ஒன்று சிந்தித்து பாருங்க. நீங்க எந்தெந்த காரியத்துல நஷ்டப்பட்டு இருக்கிறீங்களோ அது உங்களால் உண்டானது அல்ல. உங்களுக்கு பின்னாடி சூழ்ச்சிகளை செய்து உங்களுடைய சமாதானத்தை கெடுக்க வேண்டும், உங்களை நஷ்டப்படுத்த வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையில வியாதியை கொண்டு போட வேண்டும், உங்களை எப்படியாவது நிர்மூலம் பண்ண வேண்டும் என்று சொல்லி இந்த அமலேக்கியனுடைய கிரிகைகள் உங்களுடைய தலைமுறைகளுக்கு விரோதமாக, உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, ஊழியத்துக்கு விரோதமாக, தேவனுடைய ஜனத்துக்கு விரோதமாக அவன் எப்பொழுதும் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறான். ஆனால் நாம் இதை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அறிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீங்கள் ஆவிகளை பறித்து பகுத்தறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப நம்ம ஆவிகளை பகுத்தறிய வேண்டும். இன்னைக்கு எந்த பகுதிகளிலே நீங்க நஷ்டமாய் இருக்கிறீங்களோ அதுல ஒன்னே ஒண்ணு, நீங்க உங்களால் உண்டானது அல்ல, உங்களுக்கு பின்னாடி சூழ்ச்சி செய்து கொண்டு உங்களை சதிவு பண்ண வேண்டும், உங்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு விரோதமாக எழும்பி இன்றைக்கு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிற அமலேக்கனுடைய கிரியைகளை நீங்க நிர்மூலம் பண்ணும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்கள் இழந்து போன சகல ஆசீர்வாதத்தையும் சகல நன்மைகளையும் கர்த்தருடைய ஆவியானவர் நிச்சயம் இந்த நாளிலே உங்களுக்கு தரப்போகிறார்.
அது என்னெல்லாம் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில பார்க்க வேண்டும். தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நஷ்டம் காணப்பட்டது. அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய நெருக்கங்கள் காணப்பட்டது. அந்த நெருக்கங்கள் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சில வேளையில காணலாம். ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாக, ஆவிக்குரிய குடும்பங்களுக்கு விரோதமாக, விசுவாச குடும்பங்களுக்கு விரோதமாக. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில நம்ம இனி சும்மா இருக்கிற காலம் அல்ல, நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த சோதனைகள், ஏன் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளமான போராட்டங்கள், இதிலிருந்து நான் வெளியே வர வேண்டும் ஆண்டவரே, நான் இழந்து போனதை இந்த நாளில அதை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் தரப்போகிறார். நம்ம ரோன் படிக்கும் பொழுது பாருங்க, ஆஹ் ஒன்று சாமுவேல் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். தாவீது அவன் மனுஷரும் மூன்றாம் நாளிலே சிக்லாக்கு வந்தபோது சேருகிறதற்குள்ளே அமலேக்கர் தென்புறத்து சீமையின் மேலும் சிக்லாக்கின் மேலும் விழுந்து சிக்லாக்கை கொள்ளையடித்து அதை அக்கினியினால சுட்டெரித்து. பாருங்க, இன்னைக்கு கொள்ளையடித்து கொண்டு போகிற தேவனுடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை கொள்ளையடித்து கொண்டு போகிற, திருடி கொண்டு போகிற இந்த கிரிகைகள் தான் இந்த அமலேக்கியனுடைய ஆவிகள் செய்கிற காரியம். நீங்கள் சில ஆசீர்வாதங்களை பெற்று அப்படி ஒரு உன்னதமான நிலைமைக்கு வரும் பொழுது சில நஷ்டங்கள் வருகிறது என்று சொன்னால் உங்களால் ஆகிறது அல்ல, உங்களுக்கு விரோதமாக உங்களை நஷ்டப்படுத்த வேண்டும், உங்களை வேதனைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த ஆவிகள் இன்றைக்கு சுற்றி கொண்டிருக்கிறது. தேவ ஜனத்துக்கு விரோதமாக அநேக தேவதாசர்கள் சொல்லுவாங்க, ஊழியக்காரர்கள் சொல்லுவாங்க, நல்ல ஆசீர்வாதமான ஊழியத்தை ஆண்டவர் தந்தார். ஆனால் இன்றைக்கு பார்க்கும் பொழுது அநேக பகுதிகளிலே நஷ்டம், ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியவில்லை என்று சொல்லி. ஆனால் இந்த பகுதியில எந்த ஒரு கிரியை என்று சொன்னால் நம்மளை கொள்ளையடித்து நம்மளை நிர்மூலம் பண்ணி நம்மளை அழிக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிற இந்த ஆவிகள் இன்றைக்கு ஊழியர்களுக்கு விரோதமாகவும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த அமலேக்கனுடைய ஆவிகள். ஏன் சொன்னால் இந்த கடைசி காலம் நஷ்டப்படும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில தேவன் தந்த ஆசீர்வாதங்களை இழக்கும் இழந்து போகும் பொழுது சில வேளையில நம்மளை அறியாமல் முழுவருப்போம். ஆண்டவரோடு நெருங்க முடியாது, கர்த்தரோடு பேச முடியாது. அதற்காக தான் எப்படியாவது தேவனுடைய பிள்ளைகளை தரித்திரப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த கிரிகைகள் நம்மளை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. அப்ப நம்ம பார்க்கணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே இந்த கிரிகையிலிருந்து என்னை தப்பித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே, இந்த பொல்லாத இந்த கிரிகைகள் என் ஆசீர்வாதத்தை சுரண்டன, என் ஆசீர்வாதங்களை நிர்மூலம் பண்ணின, என் வீட்டை நான் இழந்து விட்டேன் என்னை அறியாமல், இதில் எல்லாவற்றில் இருந்து எனக்கு ஒரு நல்ல ஞானத்தை தாருங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் தருவார். அதனாலதான் இயேசுவாவிடத்திலே கர்த்தர் சொன்னார், நீ போகிற இடத்திலே நீ புத்திமானாய் நடந்து கொள் என்று சொன்னார். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த அமலேக்கனுடைய ஆவியை ஜெயிக்கும் பொழுதுதான் நாம் இழந்து போன இந்த உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு இரட்டிப்பாக தர முடியும். ஏன் சொன்னால் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை நான் பார்க்கிறேன், நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், வேதனைகள் ஒரு பக்கம், ஒரு பக்கம் கண்ணீர். ஐயோ எப்படி எனக்கு இந்த நஷ்டம் வந்தது, நான் ஜெபிக்கிறேனே, நான் ஆண்டவரோடு பேசுகிறேனே, நான் உபவாசம் பண்ணுகிறேனே, ஆனால் எப்படி எனக்கு இந்த நஷ்டம் வந்தது என்று சொல்லி அநேகர் புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், உன்னால் உண்டானதல்ல, உன்னை நிர்மூலம் பண்ண, உன்னை அழிக்க நினைக்கிறதற்காக என்னை சூழ்ச்சி செய்து எப்படியாவது உன்னை தகர்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஆவி இந்த அமலேக்கனுடைய ஆவி என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கடைசி காலத்துல நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த அமலேக்கனுடைய ஆவிகள் தலைமுறை தலைமுறையாக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நாம் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்றே ஒன்று, நம்முடைய தகப்பனாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயம் நம் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை இழந்து போனதை கர்த்தர் நமக்கு தருவார். இந்த அமலேக்கனுடைய ஆவி நம்பர் டூ, இரண்டாவது என்ன செய்யும் என்று சொன்னால், இரண்டாம் வசனத்திலே படிக்கும் பொழுது அதில் இருந்த ஸ்திரீகளையும் சிறியோர்களையும் பெரியோர்களையும் சிறைபிடித்து ஒருவரையும் கொன்று போடாமல் அவர்களை பிடித்துக் கொண்டு தங்கள் வழியே போய்விட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஆனால் இன்றைக்கு நீ விசுவாசிக்கும் பொழுது நிச்சயம் திருப்பிக் கொள்வாய், திரும்பி எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இந்த ஆவிகள் என்ன செய்யும் என்று சொன்னால், அதை தான் இந்த நாளில் நம்ம பார்க்க போறோம். இது சிறை பிடிக்கிற ஒரு ஆவி. இந்த அமலேக்கனுடைய ஆவிகள் வந்து தாவீதினுடைய மனைவி பிள்ளைகள், தன்னோடு கூட இருந்த படையாளிகளுடைய மனைவிமார்கள், பிள்ளைகள், ஆடு மாடு ஒட்டகம் எல்லாவற்றையும் சிறைபிடித்துக் கொண்டு போயிட்டான். இன்றைக்கு சிறையிருப்பு என்று சொல்லி பார்க்கும் பொழுது சாத்தான் செய்கிற ஒரு பெரிய சூழ்ச்சியாக காணப்படுகிறது. தேவ ஜனம் ஏதாவது ஒரு பகுதியில சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு சின்ன பிள்ளைகளை பார்க்கும் பொழுது கையில ஒரு செல்லு கொடுத்தா போது அதுக்கு சாப்பாடு வேண்டாம், எப்பொழுது அந்த செல்லை நோண்டு கொண்டே இருக்கும். இது பயங்கரமான ஒரு சிறையிருப்பு. சில ஊழியர்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறேன். அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது சில பலவீனங்கள், நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக ஊழியம் செய்ய முடியவில்லை. ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு சிறையிருப்பு என்று சொல்லி இப்படி எப்படியாவது இந்த சாத்தனுடைய ஆவி, அமலேக்கினுடைய கிரியைகள் தேவ பிள்ளைகளை சிறைப்பிடித்து அவர்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஒரு சிறையிருப்பு காணப்படுகிறது. சில சிறையிருப்பை பார்க்கும் பொழுது கடன். இன்றைக்கு கடன் எப்படி வருகிறது? நீங்க தேடியே போக வேண்டாம். இந்த அமலேக்கின் ஆவி உங்க பின்னாடியே வருகிறது. பஜாஜ் வடிவில் வரும், பல பல பேங்கின் வடிவில் வரும். கடன் வேண்டுமா, கடன் வேண்டுமா? வாங்கும் பொழுது சூப்பராக இருக்கும், இனிக்கும். ஆனால் ஒரு காலம் வரும் பொழுது அது நம்மளை சிறைப்பிடிக்கும். நிம்மதி இருக்காது, நிம்மதியா தூங்க முடியாது, சாப்பிட முடியாது. ஐயோ, எப்படிதான் நான் இந்த கடத்தை நான் மீட்டெடுப்பேன்? தேவஜனமாகி இருக்கிற நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு கடன் வாங்கும் பொழுது எப்படி இதை அடைக்க முடியுமா? என்னுடைய வருமானம் இவ்வளவுதான் இருக்கிறது, நம்ம சிந்திக்க வேண்டும். அதுல போய் சிறைபிடிக்க சிறைப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழக்கூடாது. இதை ஏன் உங்களிடத்திலே சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளை சிறைபிடிக்கிற ஒரு ஆவி என்று சொன்னால் இந்த அமலேக்கினுடைய ஆவி அது கடன் வர கொடுக்கும். எல்லா காரியமும் செய்து கொண்டிருக்கிறது. நீ உண்மையாக ஊழியம் செய்யக்கூடாதபடிக்கு, உனக்கு விடுதலை கொடுக்க கூடாதபடிக்கு, உன் வாழ்க்கை எப்படியாவது உன்னை சிறைபிடிக்க வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் சூழ்ச்சி செய்து அவன் பல வடிவில வந்து கொண்டிருக்கிறான். அவருக்கு ஒன்னே ஒண்ணு, இந்த அமலேக்கியர்கள் பார்க்கும் பொழுது தேவ ஜனத்தை ஒரு பொழுதும் பிடிக்கவே பிடிக்காது. ஆமான பாருங்க, அவன் ஒரு அமலேக்கியன், எப்படியாவது யூத ஜனத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் கங்கணம் கட்டி பல சூழ்ச்சிகளை செய்தான். ஆனால் கடைசியில பார்க்கும் பொழுது அவன் என்னென்ன சூழ்ச்சி செய்தானோ அவனே அதே மரத்துல தூக்கி போட போடப்பட்டான். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த அமலேக்கினுடைய ஆவியினுடைய சூழ்ச்சியில நம்ம விழுந்து போக கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையோடு இருக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், அப்பா எனக்கு ஒரு ஒரு நல்ல ஞானத்தை தாருங்க ஆண்டவரே. இந்த அமலேக்கினுடைய ஆவிகள் என் குடும்பத்தை சிறைபிடித்து போகாதபடிக்கு, என் தலைமுறைகளை சிறைபிடித்து போகாதபடிக்கு, வியாதியின் வழியில வராதபடிக்கு, கடன் பாரத்துல வராதபடிக்கு ஆண்டவரே, பலவிதமான நோவுகள்ல வராதபடிக்கு ஒரு விடுதலையோடு, ஒரு நிம்மதியோடு, ஒரு சமாதானத்தோடு என் குடும்பத்துல நான் உட்கார எனக்கு ஒரு கிருபை செய்தரலும் என்று சொல்லி கேட்கும் பொழுது நிச்சயம் கர்த்தருடைய ஆவியானவர் கிருபை செய்வார். நிச்சயம் கிருபை செய்வார்.
ஏன் என்று சொன்னால், நான் வந்திருக்கிற காலம் கடைசி. இந்த ஆவி வந்தா யாரையும் சும்மா விடாது. தேவனுடைய பிள்ளைகள் எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் சுற்றி திரிந்து கொண்டே இருக்கிறான். சிறை பிடிக்க வேண்டும், சிறை பிடிக்க வேண்டும். இன்னைக்கு அநேகர் சொல்லுவாங்க, நிம்மதியாக என் வீட்டில் இருக்க முடியவில்லை, கடன் கடன். நிம்மதியாக ஒரு பிடி சாப்பாடு சாப்பிட முடியவில்லை, கடன். ஜாக்கிரதையா, சிறை பிடிக்கப்படவே கூடாது. நூறு ரூபாய் வருமானம் வந்தா நூறு ரூபாய்க்குள்ள வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஏதோ கஞ்சியோ கூழோ குடிச்சு ஆண்டவர்கிட்ட கேட்கணும்ப்பா, என்னை இந்த எந்த பாதையில நடத்துவதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவர் நடத்துகிற பாதையில கடந்து போகும் பொழுது ஒரு காலம் வரும், ஒரு நாட்கள் வரும், உயர்த்தி உங்களை உயர்த்துகிறதற்காக அந்த நாட்கள் வரும் பொழுது நிச்சயம் கர்த்தர் உயர்த்துவார். அவர் யாரையும் கீழே போடவே மாட்டார். ஆனால் நம்முடைய இஷ்டத்துக்கு கடந்து போகும் பொழுது, நம்முடைய எண்ணங்களுக்கு கடந்து போகும் பொழுது, இந்த அமலேக்கினுடைய கிரிகைகள் வந்து என்ன செய்கிறது என்று சொன்னால் நம்மளை நஷ்டப்படுத்துகிறது, நம்மளை சிறைபிடிக்கிறது. ஒன்னே ஒண்ணு, அப்பாவுடைய கிருபைக்காக நம்ம காத்திருக்கணும், ஆண்டவருடைய கிருபைக்காக காத்திருக்கணும். இந்த சிறை இருப்புகளில் இருந்து நம்ம விழுந்து போகாதபடிக்கு அவருடைய வலது கரத்தில் ஆண்டவரே தாங்குங்க ஆண்டவரேன்னு சொல்லி அவருடைய அன்புக்குள்ளே நம்மளை இழுத்து அவருடைய அன்பிலே ஓடும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், ஒவ்வொருடைய வாழ்க்கை ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் உண்டாகும். நம்பர் த்ரீ படிக்கும் பொழுது பாருங்க, இந்த அமலேக்கினுடைய ஆவிகள் என்ன செய்யும் என்று ஆறாம் வசனம் படிக்கும் பொழுது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமார குமார்த்திகள் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை இன்னைக்கு பார்க்கும் பொழுது இந்த ஆவி, இந்த அமலேக்கினுடைய ஆவி என்ன செய்யும் என்று சொன்னால், ஒரு பகுதியில தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக ஒரு நெருக்கத்தை கொண்டு போடுகிறது. நெருக்கம். இன்னைக்கு ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் சொல்லுகிறார்கள் ஒரே ஒரு வார்த்தை, ஒரு நெருக்கமான ஒரு வாழ்க்கை. புருஷன் மூலம் ஒரு நெருக்கம், மனைவி மூலம் ஒரு நெருக்கம், பிள்ளைகள் மேல ஒரு நெருக்கம், உடன் பிறந்தவர்கள் மூலம் ஒரு நெருக்கம். காரணம் என்னன்னு சொன்னால், உனக்கு சந்தோஷமாக நீ நிம்மதியோடு இருக்கக்கூடாது. நீ நிம்மதியோடு இருந்தா சாத்தானுக்கு பிடிக்காது. இந்த நெருக்கத்தில் இருந்து நம்மளை தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒன்னே ஒண்ணு, நாம் கர்த்தரோடு நெருங்க வேண்டும். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான், மிகவும் நெருக்கப்பட்டான். கூட இருந்தவர்கள் கல்லறையை பார்க்கிறாங்க. இவரோடு கூட இருந்தது நிமித்தம் என் மனைவி சிறைப்பிடிக்கப்பட்டான், என் பிள்ளைங்க சிறைப்பிடிக்கப்பட்டது என்று சொல்லி கூட இருந்தவர்களுடைய கல்லறையை கல்லறையை பார்க்கிறாங்க. ஆனாலும் தாவீதினுடைய இருதயத்தை பாருங்க, எந்த காரணம் சோர்ந்து போகவே இல்லை, புலம்பவே இல்லை. ஆண்டவரோடு தான் நெருங்கிறான். மனிதர்கள் நெருக்கும் பொழுது ஒன்னே ஒண்ணு கேளுங்க, நீங்க கர்த்தரோடு நெருங்க வேண்டும். மனிதர்கள் நெருக்குவார்கள். சில வேளையில உங்களோடு கூட பிறந்தவர்கள் வர உங்களை அற்பமாக நினைச்சு உங்களை நெருக்குவாங்க. என்னால சோர்ந்து போவாதுங்க. நீங்க கர்த்தரோடு நெருங்கும் பொழுது கர்த்தர் ஒரு நிச்சயம் ஒரு பெரிய விடுதலையை தருவார். நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ நிச்சயம் டபுள் மடங்கு உங்களுக்கு தரப்போகிறார். அதுதான் ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு பேசுகிறார். தாவீது இடத்தில் ஆண்டவர் சொன்னே ஒன்னே ஒண்ணு, நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய், நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, எதெல்லாம் இழந்தீங்களோ, எதெல்லாம் நஷ்டப்பட்டீங்களோ, எந்தெந்த காரியங்கள் சிறைபிடிக்கப்பட்டதோ, ஆனால் ஒன்னே ஒன்று இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிறார், உன் நெருக்கத்திலே மகனே மகளே என்னோடு நெருங்குன்னு சொல்லுகிறார். என்னை நோக்கி பார் என்று சொல்லுகிறார். உனக்காக நான் யாவற்றையும் செய்து முடிப்பேன். அதுதான் நம்முடைய தேவன். அவர் கைவிடவே மாட்டார், அவர் கைவிடவே மாட்டார். உன் மேல இந்த நாளில் கிருபையாக இருக்கிறார். சிலவங்க நெருக்கங்கள் வரும் பொழுது சோர்ந்து போய் சபைக்கு போகிறது இல்ல, ஜெபிக்கிறது இல்ல, ஆண்டவரையே பார்த்து குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறீங்களா? நான் ஒன்னே ஒன்று சொல்லுகிறேன், கண்ணீர் வேதனை பகுதியில இயேசுவோடு நெருங்கி வாருங்க. மனிதர்கள் நெருக்க நெருக்கும் பொழுது நீங்க இயேசுவோடு நெருங்கி வாருங்க. கர்த்தருடைய நெருக்கத்தை பார்த்து, உங்களுடைய வேதனைகளை பார்த்து, நீங்க இழந்து போனதை பார்த்து அவர் சும்மா இருப்பாரா? உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்காக இறங்கி வந்து அமலேக்கனுடைய கிரியைகளை நிர்மூலமாக்குவார். இந்த நாளில கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் செய்வேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய சும்மாதான் ஆண்டவர் இருக்க சொல்லுகிறார். ஆனால் யுத்தம் செய்கிறது கர்த்தர்.
நெருக்கங்கள் வரும் பொழுது சோர்ந்து போகக்கூடாது, சோர்ந்து போகவே கூடாது. நெருக்கங்கள் வரும் பொழுது ஒன்னே ஒண்ணு செய்யுங்க. தாவீதுக்கு ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சது, அந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை அவன் நோக்கி பார்த்தவனாக காணப்படுகிறான். நம்பர் போர் படிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது பாருங்க, எட்டாம் வசனம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பனோ என்று கேட்டார். தாவீது கர்த்தரை நோக்கி, எல்லாம் இழக்கப்பட்ட நேரத்துல, எல்லாம் கொள்ளை கொண்டு போன நேரத்துல, சிறைப்பட்ட நேரத்துல, நெருக்கப்பட்ட நேரத்துல அவனுக்கு ஒன்னே ஒண்ணு தெரிந்தது, இதிலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால், நான் இழந்ததை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எனக்கு உதவி செய்கிற என் தேவனை நோக்கி நான் கூப்பிடும் பொழுது நிச்சயம் எனக்கு ஒரு ஒத்தாசை வரும் என்று சொல்லி அவனுக்கு ஒரு நல்ல அறிவு காணப்பட்டது, ஒரு வெளிப்பாடு காணப்பட்டது. அதனாலதான் அவன் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறான். இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலையில அநேக வீழ்ச்சிகள் உண்டாயிருக்கலாம். கடன் பாரத்தினாலே சிறைப்பட்டு போயிருக்கலாம். அநேக காரியத்திலே நஷ்டப்பட்டு இருக்கலாம். வாழ்க்கையில ஒரு பெரிய தோல்வியாக இருக்கலாம். நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஐயோ வாழ்ந்தது போதும் என்று சொல்லி தற்கொலை என்கிற எண்ணத்தில் நீ ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் நிச்சயம் உனக்கு ஒரு ஒத்தாசை அனுப்புவேன். நீ என்னை நோக்கி நீ ஜெபி, நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீ எதெல்லாம் நீ இழந்தியோ நிச்சயம் கர்த்தர் டபுள் மடங்கு உனக்கு தரப்போகிறார். இழந்த நிச்சயம் உனக்கு தரப்போகிறார். தராமல் இருக்கவே மாட்டார், நிச்சயம் தரப்போகிறார். ஜெபி. இனி சும்மா இருக்கிற காலம் அல்ல. சும்மா இருந்தது போதும், சோர்ந்து போனது போதும், சந்தேகப்பட்டது போதும். இனி ஜெபிக்க வேண்டும். நீ இழந்து போனதை நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது எவ்வளவு உனக்கு சந்தோஷமாக இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னால், நீ பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு பெரிய நிம்மதி. அநேகரிடத்துல நீ சாட்சி சொல்ல முடியும். அநேகரை குறித்து கர்த்தருடைய நாமத்தை நீ உன்னால மகிமைப்படுத்த முடியும். அதனால நீ இழந்து போகும் பொழுது, நீ ஜெபிக்கும் பொழுது நிச்சயம் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லி ஒரே ஒரு வசனம் சொல்லி முடிக்கிறேன். பத்தொன்பதாம் வசனத்துல, அவர்கள் கொள்ளை கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறிதாகிலும் பெரிதாகிலும் குமாரராகிலும் குமாரத்திகளானாலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திரும்பி திருப்பி கொண்டார். எல்லாவற்றையும் திருப்பி கொண்டார், ஒன்னிலும் குறைவில்லை. எல்லாவற்றையும் திருப்பி ஆண்டவர் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார்.
இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைங்க, நீ ஜெபி, ஒன்றிலும் குறைபடாதபடிக்கு எல்லாவற்றையும் நீ திருப்பிக் கொள்வாய். இந்த நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீ திருப்பிக் கொள்ளுகிற ஒரு காலமாக காணப்படுகிறது. நீ இழந்து போனதை, உன்னுடைய சந்தோஷத்தை, உன்னுடைய நிம்மதியை, உன் மகிழ்ச்சியை திருடி கொண்டு போன இந்த அமலேக்கியனுடைய ஆவிகள் இனி உன் பக்கமே வரவே வராது. அது எவ்வளவு லட்ச கோடி ஆனாலும் நீ பெற்றுக்கொள்ள போகிறாய். எத்தனை லட்சம் நஷ்டமா பட்டிருக்கலாம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீ திருப்பிக் கொள்ள போகிறாய் நிச்சயம். கண்களை மூடுவோமா? ஜெபிப்போமா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக தேவனே, உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த சத்தியமான வார்த்தை நிமித்தம் நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய், நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று சொல்லி தாவீதுக்கு ஆண்டவரே சொன்ன அதே வாக்குத்தத்தமான வார்த்தை நிமித்தம் இந்த நாளில இந்த வார்த்தைகளை கேட்ட, இந்த வார்த்தைகளை கேட்டு, ஓ ஹல்லேலூயா, இந்த வார்த்தையின் மூலம் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு பேசினதற்காக நன்றி ஆண்டவரே. கேட்ட பிள்ளைகளுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இந்த வார்த்தைகள் கிரியை செய்யட்டும். முப்பது அறுபது நூறுமாக கிரியை செய்து அவர்கள் இழந்து போனதை சகலவற்றை நீங்க திருப்பி கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. ஓ இரட்டியா மடங்காக, ஓ இரட்டி மடங்காக கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி. எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.